அடுத்த நிகழ்ச்சியை துவங்கலாம். பள்ளியின் உதவி ஆசிரியர் அவர்களிடம் ஒப்படைக்கிறேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். பள்ளியின் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டின் முதல் விழா காமராஜர் பிறந்த நாள் விழா. இந்த விழா சிறப்பாக நடைபெற புவனகிரி ரோட்டரி சங்கத்திலிருந்து வந்திருக்கும் தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் முன்னாள் தலைவர், செயலாளர், பொருளாளர், உறுப்பினர்கள் அனைவரையும் எங்கள் பள்ளியின் சார்பாகவும் என் சார்பாகவும் என் மாணவர்களின் சார்பாகவும் எங்கள் தலைமை ஆசிரியரின் சார்பாகவும் முதலில் உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். காலம் கருதி நேரமின்மையினால் மாணவர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. ஒரு நான் இருபத்தி நாலு வருஷமாக சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். அது இல்லாமல் ஒரு அஞ்சு வருஷம் எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்கேன் இங்கிலீஷ் மீடியத்தில். காமராஜர் பிறந்த நாளுக்கு இப்படி ஒன்றாவதுலேருந்து எல்லா பிள்ளையும் ப்ரோக்ராம் பண்ணாங்களான்னா எனக்கு தெரியல இது வரைக்கும். ஏன்னா நான் நாலு அஞ்சு எடுத்த டீச்சர் தான். இப்போ தான் ஒன்று ரெண்டு மூணு எடுக்கிறேன். ஆனால் என் பிள்ளைங்க ஒன்றாவதுலேருந்தே இப்போ எல்லோரும் உங்களுக்கு ப்ரோக்ராம் பண்ணி காட்ட போகிறாங்க. அதனால் அமைதியாக இருந்து அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த ப்ரோக்ராம் ரெடி பண்ணியிருக்காங்க பசங்க, சின்ன குழந்தைங்க. நீங்கள்லாம் அமைதியாக இருந்து கவனிச்சிங்கன்னா நல்லா இருக்குன்றத என்னுடைய தாழ்மையான கருத்தாக கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த நிகழ்ச்சியில் அனைத்து வகுப்பு மாணவர்களும் கலந்துக்கிறாங்கன்றதை நான் பெருமையோடு சொல்லிக்கிறேன். அதெல்லாம் என் மாணவர்கள்னும் போது எனக்கு இன்னும் சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் எல்லாரும் அதை இருந்து கண்டு களிக்கணும். கர்ம வீரர் காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை பதினைந்தில் பிறந்தார். அவர் படிக்கல, குடும்ப சூழல் வறுமையின் காரணமாக அவர் படிக்கலைனாலும் அரசியலில் சேர்ந்து நியாயமாக இருந்து உண்மையாக நடந்து நல்ல பேர் எடுத்து தமிழ்நாட்டின் முதலமைச்சரானார். ஒரு தலைவரோ ஒரு முதலமைச்சரோ இந்த மாதிரி இருந்திருப்பாரான்றதுக்கு இனிமே இதுக்கு அடுத்து வரலாற்று ஏட்டில் இடம் இல்லை, அது காலியாக தான் இருக்க போகுது போல. எந்த முடிவெடுத்தாலும் உடனே எடுக்கக்கூடிய திறமை அவருக்கு மட்டும் இருந்தது. எந்த ஒரு விஷயத்த சொன்னாலும் உடனே இதை முடிச்சிடுங்க, மக்களுக்கு நல்லதா உடனே செய்யுங்க, அதில் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி தமிழ்நாட்டில் ஊருக்கு ஒரு பள்ளிக்கூடத்தை திறந்த மிகப்பெரிய மகான். அதனால்தான் அவருடைய பிறந்த நாளை இன்னைக்கு நாம் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடிட்டு இருக்கோம். உண்மையை சொல்லப்போனால் தலைமை ஆசிரியர் சொன்ன மாதிரி இங்கே இருக்கிற ஒரு ஒரு ஊருக்கான பள்ளியும் அதற்கான ஆசிரியரும் மாணவர்களையும் தக்க வைத்து கொடுத்ததே அவர்தான். அவருடைய விழாவை இவ்வளோ சிறப்பாக ஒரு சின்ன கிராமத்தில் பிள்ளைகள் எல்லாரும் கொண்டாடுறாங்கன்றதே எனக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமாக இருக்குது. அடுத்ததாக நம்ம கலை நிகழ்ச்சிக்கு போயிடலாம். நேரம் கருதி என்னுடைய உரையை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
முதல்ல ஒன்றாவதுலேருந்து சொல்லிடலாம். இந்த சின்ன பசங்க இல்லையா, ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. அவங்க ப்ரோக்ராம் முடிச்சுக்கலாம். முதல் வகுப்பு மா மனோமித்ரன் பாப்பா வந்துருச்சு.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் காமராசர். நான் தமிழ்நாட்டில் முதலமைச்சர். நான் பள்ளிகளை திறந்தேன், மதிய உணவு போட்டேன், நான் சீருடை தந்தேன். நான் இப்ப உங்க எல்லாருக்கும் ஒரு கதை சொல்ல போறேன். ஒரு ஊர்ல ஒரு தொப்பி வியாபாரி இருந்தானா. ஒரு தொப்பி வித்துக்கிட்டே இருந்தானா. வீட்டுக்கு போகும்போது அவர் ரொம்ப களைப்பா இருந்துச்சான். அப்பதான் ஒரு மரத்தை பார்த்தாராம். அந்த மரத்துக்கு அடியில கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்தாராம். அதுக்கப்புறம் அந்த மரத்துக்கு மேல நிறைய குரங்கு இருந்துச்சான். அந்த குரங்குலாம் ஐயா தொப்பின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வந்து தொப்பியை போட்டுக்கிட்டு மேல போயிடுச்சான். அதுக்கப்புறம் அவர் ஏஞ்சி பார்த்தா, ஐயோ நான் தொப்பியில காணுமே, மேல பார்த்தா குரங்கு எடுத்து போட்டிருக்கான். அதுக்கப்புறம் அவருக்கு அவரு குரங்குல குரங்குல என் தொப்பியை கொடுத்துக்கிறேன்னு சொன்னாராம் கெஞ்சி. அதுக்கப்புறம் குரங்கு நான் தொப்பியை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிச்சான். அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு யோசனை வந்துச்சான். அவர் தலையில அந்த தொப்பி எடுத்து, இந்த தொப்பி நல்லாவே இல்லைன்னு கீழே தூக்கி போட்டாராம். அதுக்கப்புறம் அந்த குரங்கும் இந்த தொப்பி நல்லாவே இல்லை கீழே போட்டுருச்சான். அதுக்கப்புறம் எடுத்து வச்சுட்டு அந்த தொப்பி கலந்து போயிட்டாராம் குடு குடு அவங்க வீட்டுக்கு. நன்றி, வணக்கம்.
நன்றி. அது பசங்களுக்கு காமராஜர் பற்றி சொல்லித்தர முடியல, அதனால அவங்க கதையை அதுக்கு முன்னாடி ஒரு இன்ட்ரோ கொடுத்துட்டு சொல்லிட்டாங்க.
போய் அவனை மாத்த விடு சிவானு. சிவான் நிதிஷ் பாலா இதை புடிடா.
நன்றி.
சிவானே.
அடுத்ததாக கா ஷர்மிகா. ஆமாம், முதல் வகுப்பு.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கே ஷர்மிகா.
நான் ஒன்றாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி தொடக்கப்பள்ளி chokkankollai, புவனகிரி ஒன்றியம், கடலூர் மாவட்டம். நான் இப்பொழுது காமராசர் பற்றி சொல்ல போகிறேன். ஒரு நாள் காமராசர் ஒரு ஊருக்கு போனாராம். அப்ப ரெண்டு பசங்க ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தாங்களாம் இருந்தாங்களாம். அப்ப காமராசரு இப்படி சொன்னாராம், தம்பி தம்பி நீங்க பள்ளிக்கூடத்துக்கு போலியான்னு சொன்னாராம், கேட்டாராம். அப்ப அந்த பசங்க சொன்னாங்க, எங்க ஊர்ல பள்ளிக்கூடமே இல்லை, பள்ளிக்கூடம் தூரமா இருக்கு, எங் எங்களால நடந்து போக முடியாது, அதனால எங்க வீ எங்க ஊர்ல பள்ளிக்கூடம் இருந்தா நாங்க போவோம், அதனாலதான் நாங்க பள்ளிக்கூடம் போல அப்ப சொல்லிட்டு அந்த பசங்களை போயிட்டாங்களாம். அப் அப்ப காமராசர் ஊருக்கே ஒரு பள்ளிக்கூடம் திறந்தாராம். அப்ப காமராசர் அந்த பள்ளிக்கூடத்தை பார்க்க வந்தாராம். அப்ப பசங்க கிட்ட பேசிட்டு இருக்கும்போது ஒரு பசங்க மயக்க போட்டு கீழே வந்துட்டாராம். அப்புறமட்டு காமராசர் கே கேட்டாங்க, தம்பி தம்பி நீ ஏன் இப்படி மயக்கம் போட்டு உண்டு கிடக்குன்னு கே சொன்னாராம், கேட்டாராம். அப்ப அந்த தம்பி காலையில சாப்பிடலன்னு சொன்னாராம். உடனே எல்லா ஸ்கூலு எல்லா பசங்களுக்கும் மதியான சாப்பாடு போட்டாராம். இன்னைக்கு காமராசர் பிறந்த நாள், அதனாலதான் நம்ம இதெல்லாம் கொண்டாடுறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி. காமராஜர் நினைவு வாழ்க்கையில் நடந்த அந்த மதிய உணவு திட்டம் ஏன் வந்துச்சு, பள்ளிக்கூடம் எப்படி திறந்தாருன்றத எங்கள் குழந்தை அதனுடைய வயசுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கதையாக உங்களுக்கு சொல்லியிருக்குது. வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. அடுத்ததாக டி இசை நிலவன், முதல் வகுப்பு. பாப்பா.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஈசேவன். நான் இப்போ பாட்டு பாட போகிறேன். அந்த மரத்தில் விளையாட்டு அந்த கைத்தட்டு குக்கு குக்கு குயிலாட்ட கொஞ்சம் தெரியாட்டு குட்டி கணங்க ஆளாட்டு குள்ள நிறைய தாளாட்டு சின்ன மூளை மேல சிங்க குட்டி பேரண்டு சின்ன சின்ன மூளை மேல கொட்ட சிங்க குட்டி பேரங்கட்டி எல்லாம் வந்து ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு வந்து அழகா ஓடுவாங்க சொல்லிக்கிட்டு.
நன்றி. அடுத்ததாக சிவான், முதல் வகுப்பு. வாப்பா.
நான் தான் காமராசர். நான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர். நான் பள்ளிகளை திறந்தேன். நான் பாலங்களை கட்டினேன். அணைகள் கட்டினேன். என்னாச்சு பொற்கால ஆட்சி. நான் பாரத ரத்னா விருது வாங்கினேன். நான் இப்போ முயல் குட்டி எலி குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊர்ல எலியும் அவங்க அம்மாவும் இருந்தாங்கல்ல. அப்ப அவங்க அம்மா கிட்ட அந்த எலி வந்து, மம்மி போன் கொடுங்க, நானும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிச்சா. ஆ அதெல்லாம் தர முடியாது, நீ போய் விளையாடுப்போ அப்படின்னு சொன்னாங்களா. அப்புறம் அச்சோ என்ன நம்ம ஃப்ரெண்டு அழுவுறானே, என்னன்னு போய் பார்ப்போமே அப்படின்னு போனுச்சான். அப்புறம் அவன் அவன் விளையாட கூப்பிட்டான் அவன் ஃப்ரெண்டை. அப்புறம் அவனும் வரமாட்டேன்னு சொல்லிட்டானா. அவன் கையை பிடிச்சி தலை தலைன்னு இழுத்துக்கிட்டே போனாங்களாம். தேங்காய் முடியை வச்சு வண்டி செஞ்சு ஓட்டுனாங்களாம். பூசண இலைய வச்சு பீப்பி செஞ்சு ஊதுனாங்களாம். பூ வருஷக்காய் பம்பத்தை செஞ்சு விழுக்குனாங்களா. சாயங்காலமா ஆகணுன்னே மரக்கட்டையை எடுத்து அது மேலே உக்காந்துக்கிட்டு போனாங்களாம். திடீர்னு மழை வந்துருச்சா. மழை வந்தோடனே ஒரு பப்பாளி கண்டை எடுத்து கொடை மாரி பிடிச்சிக்கிட்டு போனாங்களாம். நைட் ஆனோடனே வீட்டுக்கு போய் அவங்க அம்மா அம்மா ஃபோன் கொடுத்தாங்களாம். ஏன்னான்னு சொல்லிச்சா, என் நண்பர்கள் கூட இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்குதுன்னு சொன்னுச்சா. நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்ததாக ஆர் அபினேஷ் சிவான் எம் சிவான் ஆர் அபினேஷ் பாப்பா.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் காமராஜர், தமிழ்நாட்டின் முதலமைச்சர். என்னை கர்ம வீரர் பெருந்தலைவர் அம்பேத்கர் என்றும் அழைப்பர். நான் இப்போ கதை சொல்ல போகிறேன், பாட்டு பாட போகிறேன். ஓடினி ஓடுந்து ஓடுனி ஓடுந்து ஊரெல்லாம் சுத்திட்டான். ரெண்டேலி ஓடுந்து எட்டு கொம்பு ஓடிட்டான். மூணேலி ஓடுந்து முக்காலி போட்டான். நாலடி ஓடுந்து நாகஸ்வரம் ஓடிட்டான். அஞ்சேலி ஓடுந்து மங்களத்தை அழைச்சிட்டான். ஆறேலி ஓடுந்து மலையாளமா நின்று ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டான். ஏழு ஏழு ஓடுந்து ஏணி மேலே ஏறிச்சான். எட் ஏ எட்டு ஏழு ஓடுந்து ஒயாரமா நின்று எட்டு எட்டி பார்த்துட்டான். ஒம்பது ஏழு ஓடுந்து ஒயாரமா நின்றுட்டான். பத்து ஏழு ஓடுந்து பணியாரம் தின்னுட்டான். நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்ததாக இரண்டாம் வகுப்பு.